ஓம் சாந்தி. முரளி தேதி இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாபா நினைவிருக்கின்றதா? मीठे बच्चे, अंदर में दिन रात बाबा बाबा चलता रहे तो अपार खुशी रहेगी। बुद्धि में रहेगा बाबा हमें कुबेर का खजाना देने आए हैं। இனிமையான குழந்தைகளே, உள்ளுக்குள் இரவு பகல் பாபா பாபா என்று இருந்து கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறது என்றால் எல்லைக்கப்பாற்பட்ட குஷி இருக்கும். மற்றும் புத்தியில் இருக்கும் பாபா எனக்கு குபேர பொக்கிஷத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார் என்பதற்கும். எப்போ இரவு பகல் நமக்குள்ள பாபா பாபான்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். பிரஸ்ன, பாபா கின் பச்சோं को हानेस्ट फूल कहते हैं, उनकी निशानी सुनाओ। கேள்வி, பாபா எந்த குழந்தைகளை நேர்மையான மலர்கள் என்று கூறுகின்றார்? அவர்களுடைய அடையாளத்தை கூறுங்கள். उत्तर, हानेस्ट फूल वो हैं जो कभी भी माया के वश नहीं होते हैं, माया के किटपिट नहीं आते हैं। ऐसे हॉनेस्ट फूल लास्ट में आते भी फर्स्ट जाने का पुरुषार्थ करते हैं। பாபா சொல்கிறாங்க, நேர்மையான மலர்கள் என்றாலே ஒருபோதும் மாயா கோஷமாகவே மாட்டாங்க, மாயாவுனுடைய எந்த குழப்பங்கத்திலையும் போய் மாட்டிக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நேர்மையான மலர்கள் லாஸ்ட்டு வந்தாலும் ஃபஸ்ட்டாக போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓ புராணோं से भी आगे जाने का लक्ष्य रखते हैं. அவர்கள் பழையவர்களை விட முன்னேறுவதற்கான லட்சியத்தை வச்சுருப்பாங்க. अपने अवगुणों को निकालने का पुरुषार्थ करते हैं, दूसरों के अवगुणों को नहीं देखते हैं. அவங்க பழையவங்களோட முன்னாடி போகணும் லட்சியம் வைப்பாங்க, தன்னுடைய அவகுணங்களை நீக்குவதற்காக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்களே தவிர மற்றவங்களுடைய அவகுணங்களை பார்க்கவே மாட்டாங்க. யார்? நேர்மையான மலர்கள். ஓம் சாந்தி. शिव भगवान वाच वो हुआ रूहानी बाप, क्योंकि शिव तो सुप्रीम रूह है ना, आत्मा है ना। बाप तो रोज रोज नई नई बातें समझाते रखते हैं। பாபா சொல்கிறாங்க, ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம், அதாவது ஆன்மீக தந்தை அவர். ஏனென்றால் சிவ பாபா சுப்ரீம் சோல் இல்லையா, ஆத்மா தான் வரும், சோல் தான், ஆனால் சுப்ரீம். பாபா டெய்லி டெய்லி புது புது விஷயங்களாக நமக்கு புரிய வச்சுட்டே இருக்கிறாரு.
गीता सुनाने वाले सन्यासी आदि बहुत हैं, वो बाप को याद ना करते हैं। बाबा अक्षर कभी उनके मुख से निकल नहीं सकते। கீதையை சொல்லக்கூடிய சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பாபாவை நினைக்க முடிகிறது கிடையாது. பாபாங்கிற வார்த்தையை கூட அவங்க வாயிலிருந்து அவங்க சொல்கிறதும் கிடையாது. ये अक्षर है ही गृहस्थ मार्ग वालों के लिए, वो है निर्वृत्त मार्ग वाले हैं. பாபா சொல்கிறார், இந்த வார்த்தையே கிரகஸ்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கான வார்த்தை. சிவ பாபா அப்பாங்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறது. ஆனால் சன்னியாசிகள் துறவர மார்க்கத்தை சேர்ந்தவங்க. क्या सन्यासी शिव बाबा को याद कर सकते हैं? वो कभी नहीं सकते कि निराकार गॉड को याद करो. பாபா சொல்கிறாங்க, என்ன சிவபாபா நினைவு பண்ணுங்கன்னு சன்னியாசிகள் சொல்லுவாங்களா என்ன? அவங்க வாயிலேருந்து நிராகாரமான காடை நினைங்கன்னு சொல்கிறதே கிடையாது. अब बाबा समझाते श्री कृष्ण भगवान नहीं, मनुष्य तो उनको ही भगवान कहते, कितना फर्क हो गया. பாபா புரிய வைக்கிறார், ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் இல்லை, தேவதா ஆத்மாஸ். ஆனால் மனிதர்கள் அவரைத்தான் பகவான்னு சொல்கிறாங்க. பாபா बच्चों को बैठ समझाते हैं. बाबा बाबा भी है, டீச்சர் குரு भी है. பாபா குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். அவர் அப்பாவாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், குருவாகவும் இருக்கிறாரு. बाबा कहते मेरे को विरला जानते हैं, मैं जो हूँ जैसा हूँ तुम बच्चों में भी विरले कोई थोड़े हैं एक्यूरेट जानते हैं, उनको अंदर बहुत खुशी रखती हैं. பாபா சொல்ற என்ன, கோடியிலும் ஒரு சிலர் தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் யார் எப்படி இருக்கின்றேன் என்பதை குழந்தைகள்லேயே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்க சிலர் தான்ட்டார் பாபா. அக்யூரேட்டாக புரிஞ்சுக்கிட்டவங்க சில குழந்தைகள் தான். समझते हैं ना, बाबा ही हमको स्वर्ग की बादशाही देते हैं, कुबेर के खजाने मिलते हैं. நம்ம புரிஞ்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, பாபா தான் நமக்கு ஸ்வர்க்கத்தினுடைய ராஜ்யத்தை கொடுக்கின்றார். அதாவது குபேர கஜானா நமக்கு கிடைக்கின்றது. ये अनादि ड्रामा बना हुआ है, कितनी करोड़ जीवात्माएं हैं, इतने सब कहाँ रखते हैं निराकारी दुनिया में. பாபா சொல்ற அனாதியான நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை கோடிக்கணக்கான ஜீவாத்மாக்கள், இவங்க எல்லாருமே எங்கே இருக்கிறாங்க? நிராகாரமான உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான். அவங்களுடைய டைம் படி இந்த உலக நாடகத்தில் நடிக்கிறதுக்காக வர்றாங்க. अब बाबा ने तुम्हें ज्ञान की चाबी दी है, जिससे बुद्धि का ताला खुल गया. पहले ताला एकदम बंद था, कुछ भी समझते नहीं थे. अच्छा, பாபா நமக்கு ஞானத்தினுடைய சாவி கொடுத்துருக்கிறாரு. இந்த ஞானம்ங்கிற சாவியின் மூலமாகத்தான் நம்முடைய புத்திங்கிற பூட்டு திறக்கப்பட்டு விட்டது. பாபா சொல்கிறாங்க, முதல்ல ஒரேடியாக பூட்டி இருந்தது, எதுவுமே நம்மளால் புரிஞ்சுக்க முடியாமல் இருந்தோம்.
அச்சா, நல்லது. தாரணா के लिए முக்கிய சார், தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். किसी भी ईर्ष्या आदि नहीं करनी। காமியா நிக்கால் சம்பூர்ண பன்னை கா புருஷார்த் கர்னா. யார் மீதும் பொறாமைப்பட வேண்டாம். குறைகளை நீக்கிக் கொள்வதற்காக சம்பூர்ணம் ஆகுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். படாய் சே ஊஞ்ச் பத் பானா ஹை. படிப்பின் மூலமாக உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். सेकेंड पॉइंट, शरीर सहित सब कुछ संन्यास करना है। किसी भी प्रकार की हिंसा नहीं करना, अहंकार नहीं रखना है। சரீரம் உள்பட அனைத்தையும் சந்நியாசம் செய்ய வேண்டும். எந்த விதமான ஹிம்சையும் செய்யக்கூடாது, அகங்காரத்தில் வரக்கூடாது. वरदान, अविनाशी और बेहद के अधिकार की खुशी व नशे द्वारा सदा निश्चिंत भव. அழிவற்ற மற்றும் எல்லைக்கப்பாற்பட்ட அதிகாரத்தினுடைய குஷி மற்றும் போதையின் மூலமாக சதா நிச்சிந்தாகுங்கள், கவலையற்றவராகுங்கள். दुनिया में बहुत मेहनत करके अधिकार लेते हैं। आपको बिना मेहनत के अधिकार मिल गया। बच्चा बनना अर्थात अधिकार मिला. உலகத்தில் நிறைய உழைத்து கஷ்டப்பட்டு தான் அதிகாரங்களை அடையிறாங்க, உயர்ந்த பதவி அடையிறாங்க. உங்களுக்கு உழைப்பே இல்லாமல் அதிகாரம் கிடச்சிச்சு. பாபாவுக்கு குழந்தையானோ அதிகாரத்தை அடைந்து கொண்டோம். வா மேரா சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா, इस बेहद के अधिकार के नशे और खुशी में रहो तो सदा निश्चिंत रहेंगे। ஆஹா நான் சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா, நான் சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா. இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தினுடைய நஷால இருங்க, குஷியில் இருங்க, சதா கவலையற்றவங்களா இருக்கலாம். ஏ அவினாஷி அதிகார் நிச்சித்து ஹி ஹே. பாபா சொல்றாங்க, இந்த அழிவற்ற அதிகாரம் உறுதியானது, நிச்சயிக்கப்பட்டது. ஜஹா நிச்சித்து ஹே வஹா நிச்சிந்து ஹே. எங்கே நிச்சயிக்கப்பட்டதோ அங்கே நிச்சிந்தா இருக்கலாம், கவலையற்றவங்களா இருக்கலாம். अपनी सर्व जिम्मेवारियां बाबा हवाला कर दो तो सब चिंताओं से मुक्त हो जाएंगे. தன்னுடைய அனைத்து பொறுப்புகளையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்து விடுங்கள், அப்பொழுது அனைத்து கவலைகளிலிருந்தும் முக்தி அடைந்து விடுவீர்கள். ஸ்லோகன், जो उदार चित्त है, विशाल दिल वाले हैं, वही एकता की नींव है. யார் உதாரணமானவர்கள் மற்றும் பரந்த உள்ளமுடையவர்கள் அவர்கள்தான் ஒற்றுமையினுடைய நங்கூரமாக இருக்கக்கூடியவர்கள். ஓம் சாந்தி. இன்றைய நாளிற்கான பாபாவினுடைய அவ்யக்த தூண்டுதல்கள். अनेक प्रकार की कामनाएं सामना करने में विघ्न डालती हैं।
जब ये कामना रखते हो कि मेरा नाम हो, मैं ऐसा हूँ, मेरे से राय क्यों नहीं ली, मेरा मूल्य क्यों नहीं रखा, तब सेवा में विघ्न पड़ते हैं. அநேக விதமான ஆசைகளும் விருப்பங்களும் தான் நிறைய தடைகளை உருவாக்குகின்றது. எப்போ நாம் நிறைய ஆசைப்படுறோம், என்னுடைய பேரை ஏன் சொல்லலை, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், என்கிட்ட ஏன் வழி கேட்கலை, என்னை ஏன் கூப்பிடலை, எனக்கு ஏன் மதிப்பே கொடுக்கலை, இந்த மாதிரியான விருப்பங்கள் சேவைக்கு தடையாயிடுது. इसलिए मान की इच्छा को छोड़ स्वमान में टिक जाओ तो मान परछाई के समान आपके पीछे आएगा. ஆகையினால மரியாதை என்ற ஆசைகளை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய ஸ்வமானத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது மரியாதை உங்களுக்கு பின்னால் உங்கள் நிழல் போல தொடர்ந்து வரும். ஓம் சாந்தி.